யாழ்ப்பாணம் கல்வயல் வீரகத்தி விநாயகர் ஆலயத்தில் பரிசளிப்பு தீபாவளி விழா இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி சாவகச்சேரி கல்வயல் ஆலையடி வீரகத்தி விநாயகர் ஆலயம் நடத்தும் தீபாவளி விழாவும் பரிசளிப்பு விழாவும் எதிர்வரும் இருபதாம் திகதி திங்கட்கிழமை மாலை மூன்று மணிக்கு ஆயிலடி வீரகத்தி விநாயகர் ஆலய அறநெறி பாடசாலை அதிபர் திரு விவேகானந்தன் மயூரன் தலைமையில் இடம்பெறவுள்ளது. ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ சீனா கிருபாகர குருக்கள் முன்னிலையில் முன்னிலை வகிக்க கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை சிரேஷ்ட விரிவுரையாளர் சைவ புலவர் சி க கமலநாதன் பிரதம அதிதியாக பங்கேற்க உள்ளார். கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை சிரேஷ்ட விரிவுரையாளர் கவிஞர் வேல் நந்தகுமார் மற்றும் தொல்லியல் திணைக்கள மேலாய்வு உத்தியோகத்தர் அருள்மொழி பாரதி, கானா கைலைவாசன் ஆகியோர் சிறப்பு அதிதிகளாக சிறப்பிக்க உள்ளனர். சிறப்பு நிகழ்வாக பண்பிழந்த தமிழ் கலாசாரம் எனும் விடயப்பொருளில் வில்லிசையும் பரிசளிப்பும் இடம்பெறவுள்ளது. தொகுப்புரையினை அறநெறி பாடசாலை ஆசிரியர் திருமதி அர்ச்சனா தவசூபன் நாற்றவுள்ளார்.